என்னப்பா, எப்போ வந்தேன் நான்?
நம்பியாண்டார் நம்பி வந்து பொல்லா பிள்ளையார்ட்ட பூஜை பண்ணக்கூடியவர். உட்பட்ட நம்முடைய திரு அண்ணாமலை திருக்கோயில் ஆணையர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் இந்த நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய இசைஞானி இளையராஜா அவர்களின் மகனார் கார்த்திக் ராஜா அவர்கள் இந்த நிகழ்வினை சிறப்பாக பெருமானுக்கு பெருமானை அடி எடுத்து கொடுத்தார். அந்த இடத்துல அவர் சுந்தரர் பெருமான் நாயன்மார்களை வரிசைப்படுத்தி பாடுகின்றார். நம்பியாண்டார் நம்பி நாயன்மார்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கார். சுந்தரர் பெருமான் திருவாரூரிலே எப்படியெல்லாம் இறைவனுக்கு பணி செய்தார்கள் என்று இந்த திருமுறையை படித்தால்தான் தெரியும். இப்போ இந்த பாடல்களுக்கெல்லாம் பன்முறை கிடையாது. பாட வேண்டும் என்றால் நம்முடைய முறையாக 5 ஆண்டுகள் பயின்று முறையாக அப்பேற்பட்ட அந்த 11ஆம் திருமுறையில் நம்பியாண்டார் நம்பி அந்த விநாயகப் பெருமானை பற்றி 20 பாடல்கள் அற்புதமாக பாடு. என்னை நினைந்து அடிமை கொண்டு என் இடர் கெடுத்து, இடர்பாடு இருந்தா முழுமுதற் கடவுளாய் விண்ணவனே தில்லை தன்னுள் மெல் புன்மிளிர் சடை பேசி நின்று ஆடி அடியேன் உரைத்த மொழிகள் உரைத்த மொழிகள் தில்லை தன்னுள் மொழி வீசி நின்றாடிய விண்ணவனே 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 ஏ.
அவநெறிக்கே விழப்புக்க வாங்கி அவநெறிக்கே விழப்புக்க.